பேசுறாரு.
எல்லாரும் சொல்றாங்க சார், மைக் கிடைச்சதுன்னா என்ன, மைக் கிடைச்சதுன்னா கடைசி தொண்டன் இருக்கான்ல அவன்.
ம்.
எனக்கு திருப்பூரில் கம்யூனிஸ்ட் கட்சி பெரிய கோட்டை திருப்பூர், சிபிஎம்லாம் பல ஆயிரம் பேர் இருப்பான். அங்கே ஒரு 3 குச்சி, ஒரு சிவப்பு சட்டை போட்டிருப்பான், ஒரு மைக் இருக்கும், அதில் 2 கம்யூனிஸ்ட் கட்சி கொடி பறக்கும். ஜார்ஜ் புஷ்ஷை எச்சரிக்கிறேன், பீடி துண்டு பீடியாக வச்சிருப்பான். யாரை எச்சரிக்கிறாரு? அமெரிக்க ஏகாதிபத்தியமே ஒழித்து கட்டுவேன். 3 குச்சி, ஒரு மைக்கு, ஒரு மெக்கா போகணும். பீடிக்கு தீப்பெட்டி இருக்காது. தோழர் வச்சு தீப்பெட்டி கொடுங்க தோழர், பாதி குடிச்சிட்டு சோப்பில் வச்சுக்குவான். அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கார தொண்டை என்ன சொல்லுவான்? ஜார்ஜ் புஷ்ஷை எச்சரிக்கிறாங்க. இதே கதை தான் விஜய் எச்சரிக்கிறது. யாருக்கு பூச்சுத்துறீங்க? உங்களுக்கு பின்னால், ஜோசப் விஜய்க்கு பின்னால் கிறித்துவ மிஷினரிகள் நிறைய பணம் கொடுக்குறான். நிறையா எதுக்கு?
எதுக்கு?
டிஃபன் சாப்பிட்றதுக்கு, புரோட்டா சாப்பிட்றதுக்கு.
சொல்லுங்க.
எதுக்கு?
எதுக்கு?
இந்த மாநாட்டுக்கான செலவு சார்.
சரி.
அப்போ Modi எச்சரித்து தான் ஆகணும்.
அ. ஓ! ஓ! கிறிஸ்துவ மிஷனரிகள்.
3 3 3 3.5% கிறித்துவ மிஷனரிகள் விஜய் ஆதரிக்குது.
ம்.
அதான் Modi எதிர்க்கிறார். எல்லாத்துக்கும் காரணம் இருக்கு சார். சோழிய குடுமி சும்மா ஆடாது.
ம்.
இதுதான். ஏன் முஸ்லீம்களுக்கு ஆதரவா நீ பேசுற? Modi யை எதிர்த்தால் முஸ்லீம் வாக்கு வரும், கிறிஸ்துவ மிஷினரிகள் பணம் கொடுக்கும்.